Hello viewers, Pandian store today episode இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரவணன் இருந்துட்டு நான் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன்டா, ரொம்பவே கஷ்டமாக இருக்குடா அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்டா கதிரு இது மாதிரி ராஜி யார்கிட்டயும் சொல்லலையான்றாங்க. இல்லைண்ணா யார்கிட்டயும் சொல்லலைன்னுவாங்க. சரிடா அந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். பணத்துக்கு என்னடா பண்ணீங்க, பணத்தை எப்படி ரெடி பண்ணீங்கன்றாங்க. அண்ணா அது எப்படியும் நாங்கள் ரெடி பண்ணோம் விடுண்ணா அப்படின்றாங்க. இங்கே பாருடா, நீங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டுருக்கீங்க எனக்கு நல்லா தெரியும்டா, ஆனால் எப்படி ஏற்பாடு பண்ணீங்களாச்சும் சொல்லுங்கடா. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன்னா என்னால் நீங்கள் எல்லாரும் இந்த அளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்குது என்னால் தாங்கிக்க முடியலன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா சரியாயிடும் சரியான்றாங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காது அப்படின்னுவாங்க. இப்போ நீங்கள் சொல்ல மாட்டேங்க, எங்கள் நாங்கள் வந்து இப்போதைக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் சரவணன் அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம பணத்தை எப்படி ரெடி பண்ணணும்னு அண்ணன் ஒரு வேளை தெரிஞ்சுக்குமோ அப்படின்றாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்க சான்ஸே இல்லைன்னு கதிர் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாமா கிட்டேயும் அவங்களுடைய அண்ணன் செந்தில் கிட்டேயும் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறமா மீனா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுடைய அத்தை வந்து மீனா கிட்டேயும் ராஜி கிட்டேயும் பேச மாட்டாங்க. இது மாதிரி தங்கமயில் கேட்டால் அவங்க பொண்ணுக்கிட்டே பேசிட்டு இருப்பாங்க. அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. அதுக்கப்புறமா இது மாதிரி பேங்க் வரைக்கும் போனா அத்தை நான் வரேன், நீங்கள் யாரும் ஒன்றும் வர தேவையில்லைன்றாங்க. மயில நீ வரியான்றாங்க. நானா வந்து அவனுக்கு என்ன பிரச்சனை, வா அப்படியே போய் நகையில எடுத்துட்டு வந்துடலாம், லாக்கர்ல இருந்த பிரச்சனைன்னுவாங்க. சரி அத்தை வரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அத்தை ஒரு நிமிஷம் மீனா கூப்பிட்றாங்க. அத்தை நாங்கள் அவ்வளோ பெரிய தப்பு ஒன்று பண்ணல அத்தை, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? ஓ நீ தப்பு பண்ணலன்னு சொல்ல வரியா, இங்கே பார் நீ என்னென்ன தப்பு பண்ண எனக்கு தெரியாதா என்ன அப்படின்றாங்க. பெரிய தப்பெல்லாம் பண்ணி போட்டு இப்போ என்னடா தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லி நடிக்கிற பாத்தியா, இங்கே தான் எனக்கு கோவமே வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார் உங்ககிட்ட பேசினா எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது, தயவு செஞ்சு நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, பேசாத இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதனால ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சே யாருமே என்னுடைய உண்மையான முகத்தை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் என் மனசு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு இங்கே பாரு ராஜி வருத்தப்படாத எல்லாம் சரியாக போயிடுவாங்க. அப்புறம் ரூமுக்கு வந்தால் கதிரும் பேசுவாங்கன்னு பார்த்தா கதிர் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்கள் காலேஜ்க்கான்றாங்க, எங்கே கிளம்புறதுனாலையும் கதிர் எதுவும் பேசாத போயிடுவாங்க. ராஜிக்கு அப்போ இன்னும் கஷ்டமாயிடுது, என்ன இது யாருமே என்ன பேசினாலும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்களேன்ட்டு ராஜிக்கு ஒரு கட்டத்தில் ரொம்பவே ஃபீல் ஆயிடுது. அப்புறமா வந்து ரெண்டு பேர் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாங்க. இது மாதிரி வந்து உங்ககிட்ட மாமா பேசுறாங்களே, ஏன் ராஜா அப்படி கேட்குற, இல்லை பேசுறாங்களான்னு கேட்டேன் காணுவாங்க. மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேசுறாருன்றாங்க. நான் கூட பயந்துட்டு இருந்தேன் எங்கே உங்ககிட்ட பேசாத போயிடுவாரோன்ட்டு, எப்படியோ பேசுறாரு, அது வரைக்கும் சந்தோஷம்க்கா, என்னால் உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்றாங்க. இங்கே பாரு ராஜி இதெல்லாம் நினைக்காது சரியா, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும், தேவையில்லாத விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதுன்னுவாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து செந்தில் வருவாங்க. செந்தில் பேசாதே போயிடுவாங்க. அக்கா இங்கே என்னக்கா நடக்குதுன்னுவாங்க. மாமா பேசுறாங்களா இல்லையா? இல்லை ராஜி பேசல அக்கா, இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னீங்களே எல்லாம் என்னால தான் இல்லை அப்படின்றாங்க. இங்கே பாரு எல்லாமே சரியாக போய்டுன்றாங்க. எல்லா மனுஷங்களுமே அப்படிதான், நம்ம ஒரு தப்பு பண்ணால் அந்த தப்பை மட்டும்தான் பார்ப்பாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற சொல்யூஷனை யாரும் பார்க்கறது இல்லை. அதனால இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, பார்த்துக்கலாம் விடு, எனக்காக நீ பண்ண, இப்போ உனக்காக ஒன்றுனா நீ பண்ண மாட்டியா அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசிப்பாங்க. அக்கா உங்களுக்காக ஒன்றுனா நான் பண்ணாது இருப்பேன், அது மாதிரி தான் எல்லாமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்புறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.